நீலகிரி மாவட்ட மருத்துவர்கள் சங்கம் சார்பில் உதகை சேட் மருத்துவமனையில் இருந்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வரை கண்டன பேரணி. மேற்கு வங்க மாநில தலைநகர் கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதை கண்டித்து இன்று நாடு முழுவதும் மருத்துவர்கள் போராட்டத்தை தொடங்கியுள்ள நிலையில் தமிழ்நாட்டிலும் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கொலை சம்பவத்தை கண்டித்தும் உயிரிழந்த மருத்துவருக்காக நீதி கேட்டும் மேற்கு வங்கத்தில் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் போராடி வருகின்றனர். கடந்த 7 நாட்களாக நடந்து வரும் போராட்டம் காரணமாக மேற்கு வங்கத்தின் மருத்துவத்துறை முற்றிலுமாக முடங்கியுள்ளது. அவசர சிகிச்சை பிரிவை தவிர வேறெந்த பணியிலும் ஈடுபட மாட்டோம் என்று மருத்துவர்கள் ஸ்ட்ரைக் செய்தனர். போராட்டம் காரணமாக இதுவரை நோயாளிகளில் மூன்று பேர் வரை உயிரிழந்துள்ளனர். கொல்கத்தா சம்பவத்தை கண்டித்து இன்று நாடு முழுவதும் வேலை நிறுத்தம் நடத்தப்போவதாக மருத்துவர்கள் அறிவித்திருந்தனர். இதன் ஒரு பகுதியாக முதலில் உள்ள நீலகிரி மாவட்ட மருத்துவர்கள் சங்கம் மற்றும் தேசிய மருத்துவர் சங்கம் நீலகிரி மாவட்டம் சார்பாக அரசு சேட் மருத்துவமனையிலிருந்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வரை கண்டன பேரணி நடைபெற்றது. இப்பேரணியில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் பல்வேறு மருத்துவமனைகளிலிருந்து மருத்துவர்கள் கலந்து கொண்டனர்.
பண்ணியிருக்காங்க. What we are all doing about it? ஒரு ஆக்ஷன் இந்நேரத்துக்கு எடுத்திருக்கணுமா வேணாமா sir? It's really saddening. So I'm for the students. ஸ்டூடெண்ட்ஸை நான் வந்து ஸ்டூடெண்ட்ஸை பாதுகாக்கிறது என்னோட வேலை இந்த காலேஜில் as a vice principal. So my students feel that whatever has happened is wrong. I feel that whatever has happened is wrong. So I'm standing here. So இதுக்கு கட்டாயமாக ஜஸ்டிஸ் வேணும் sir. Thank you very much.
Well, why did you
We are not going to stop until we get a clear justice. You know why? Because until we make it very clear that there are consequences for sexual abuse and rape, real and dire consequences, until then, we cannot turn the tide up.
Been there since 2008. But எந்த கவர்மெண்ட்டுமே, எந்த டிபார்ட்மெண்ட், எந்த ஸ்டேட்லேயுமே இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணல.
கொடுக்கிறது. இப்பெருங்கொடுமைக்கு எதிராக மருத்துவர்களும் மாணவர்களும் கொந்தளித்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். நாம் வாழும் இந்த தேசத்திற்கு பெயர் தாய்நாடு. நாம் பேசும் மொழிக்கு பெயர் தாய்மொழி. ஓடும் நதிகளுக்கு எல்லாம் பெண்களின் பெயர். ஒரு பெண் மருத்துவருக்கு பாதுகாப்பு இல்லை இந்நாட்டில். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்று பாடினார் கவிமணி. ஆனால் இன்று நிலைமை அப்படியா உள்ளது? பொது நலனும் கருணை உணர்வும் மிக்க மனித சேவையை தொழிலாக செய்யும் மருத்துவம். ஒவ்வொரு மனிதனின் உயிருக்கு பின்னே, உடல் நலத்துக்கும் பின்னே, மகிழ்ச்சிக்கும் பின்னே இருப்பவர்கள் மருத்துவர்கள்தான். நாடு வாழ, நாட்டு மக்கள் வாழ, மருத்துவர்கள் நலம் வாழ வேண்டும். நம் நாடு
உயிரை எடுப்பது சரியா? வாழ்வை காக்கும் மருத்துவருக்கு வாழ உரிமை இல்லையா? மறுக்காதே மறுக்காதே, மருத்துவனின் மாண்பை மறுக்காதே. வெள்ளை அங்கியில் இரத்தக்கரை இல்லையா உங்களுக்கு அக்கறை? மதிப்போம் மதிப்போம், பெண்களை மதிப்போம். மருத்துவ உயிருக்கு உத்தரவாதம் கொடு. வேண்டும் வேண்டும், நீதி வேண்டும். போராடுவோம் போராடுவோம். நடக்குது, அநியாயம் நடக்குது. பெண்களின் சுதந்திரம் இன்றுதான் நிரந்தரம். பெண்களிடம் அத்துமீறாதே, மறுக்காதே மறுக்காதே, மருத்துவனின் மாண்பை மறுக்காதே. வெள்ளை அங்கியில் ரத்தக்கரை. உத்தரவாதம் கொடு. வேண்டும் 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 வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். போராடுவோம் போராடுவோம், நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
மறுக்காதே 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 மறுக்காதே, மருத்துவரின் மாண்பை மறுக்காதே. மறுக்காதே மறுக்காதே, மருத்துவரின் மாண்பை மறுக்காதே.